உடலை பார்ப்போம். அந்த கணவன் அப்படின்ற உடல், அந்த வார்த்தையே வந்து உண்மையாகவே யாருக்கு பொருந்தணும் அப்படின்னா சிவபாபாக்கு தான் பொருந்தணும். இப்போ நம்ம பற்று நீக்கணும் அப்படின்னா முதல்ல என்ன, எதனால பற்று இருக்குது அப்படின்னா அளவு கடந்த ஒரு அக்கறை, ஒரு நல்ல குணத்தை அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம் அந்த ஆத்மா கிட்ட. அதனால அவங்க மேலே பற்று ஏற்படும். இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா நமக்கு வந்து பழக்கப்பட்ட ஒரு ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா வந்து அவங்களோட நல்ல குணத்தை பார்க்குறது, எ-, எது மேலே இருந்தாலும் அது மேலே பற்று வந்துடும். ஏன்னா ஆத்ம உணர்வுல சக்தி இல்லை. ஸோ டெய்லி ஒன் ஹவர் இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நான் யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்தாலே பற்று போகும். ஸோ முதல் விஷயம் வந்து கம்பேர் பண்ணணும். அப்பாவை வச்சுப்போம் ஒரு சைடு, இன்னொரு சைடு கணவன் உடல் சைடில் வச்சுப்போம். அந்த ஆத்மா முதல் விஷயம், அந்த ஆத்மாக்கள் வந்து நமக்கு ஏதாச்சும் ஒன்று வாங்கி கொடுத்துருப்பாங்க, நம்ம நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும். அதனால பற்று இருக்கும். சரிங்களா? நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறதுனால பற்று இருக்கலாம். ஆனால் அப்பாவை கம்பேர் பண்ணுங்க. ஆக்சுவலாக நம்ம அப்பாவை கம்பேர் பண்ண முடியாது எதுக்குமே. பட் நம்மளை பற்று எந்த அளவு முட்டாளாக்கியிருக்கு அப்படின்னா, இப்போ அப்பாவை கம்பேர் பண்ற கொண்டு வந்திருக்கு. அப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது கண்டிப்பா உண்மைகள் புரியும். அதுக்காக சொல்றேன், இது ஒரு யுக்தி. ஆஹ் சரிங்களா? உண்மையாவே ஜென்ரலா சொல்ல போனா அப்பாவோடைய அன்புக்கு எதுவுமே ஈடாகாது. அது நமக்கு நல்லா தெரியும், நம்ம புத்திக்கு அது தெரியும். ஆனாலும் பற்று சூட்சமா இருக்கிறதுனால நம்மளும் உள்ள இறங்கி க்ளீன் பண்ணணும். சரிங்களா? ஆம், நான் பேசுறது கேக்குதுல்ல? இப்ப லோ சவுண்ட் இல்லைல்ல? ஓம் சாந்தி.
Okay sister.
ஒரு நிமிஷம், இப்ப கேக்குதுங்களா? ஆ, ஓகே. ஆம். ஸோ அந்த கணவன், நம்ம கணவன் உடல், அந்த ஆத்மா நமக்கு என்ன வேணாலும் வாங்கி தந்துருக்கலாம், ஆஹ் நல்லா பார்த்துக்கிடலாம். அந்த விதத்துல ஒரு பற்று உருவாயிரும். அப்படி அப்பாவை கம்பேர் பண்ணுங்க. அப்பா நமக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க? எல்லாமே அப்பா கொடுத்ததுதான். எல்லா பிறவியிலுமே நம்ம அப்பா பார்த்துக்கிறாங்க இல்லையா? எல்லா பிறவியிலுமே நமக்கு என்ன வேணுமோ அதை அப்பா கொடுத்துருக்காங்க. இங்க வந்து ட்ரெஸ் வாங்கி தந்திருக்கலாம், ஏதோ ஒண்ணு வாங்கி தந்திருக்கலாம். ஆனா சொர்க்கத்தை யோசிச்சு பாருங்க, கோடான கோடி மடங்கு நகைகள் எல்லாமே இருக்கும். அப்போ அதை கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ஒரு விஷயமா? சரி, ஓகே, இந்த ஆத்மாவுக்கு அவ்வளோ சக்தி இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கும். அப்படியே கொடுத்தாலும் அதுவும் யாருடையது? அந்த ஆத்மாவுக்கு கொடுத்தது யாரு? அதுவும் அப்பா தான் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதுவும் சிவத்தந்தை கொடுத்தது தான்.
அப்போது அதுவுமே அப்பா கிட்ட இருந்து தான் அந்த ஆத்மா வாங்கி கொடுக்குது. நடுவில் வந்து ஒரு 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 தரகர் மாதிரி தான் இந்த ஆத்மா இருக்கு. இந்த ஆத்மாவுக்கு நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்றது அப்பா கமெண்ட், அப்பாவோட கமாண்ட். அதை கேட்டுட்டு தான் வந்து ஓகேப்பா சூப்பர். அதை கேட்டுட்டு தான் வந்து அந்த ஆத்மா நமக்கு செய்யுது. சரிங்களா? அடுத்து கம்பேர் பண்ணுங்க. இதை நல்லா மைண்டில் ஏற்றிக்கோங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமானது, எப்படியே அப்படியே அந்த ஆத்மாவை மனசுல வைங்க. அதை ஒரு ஒளிப்புள்ளியா பாருங்க. அப்பா சொல்றது வந்து நான் எல்லாரையும் ஒளிப்புள்ளியா பார்க்கணும். முக்கியமா இல்லற ஆத்மாக்களை ஒளிப்புள்ளியா பார்க்கணும். இப்போ மனசுல ஒளிப்புள்ளியா கண் முன்னாடி வைங்க அந்த ஆத்மாவை. மேல சிவபாபாவை இமேஜின் பண்ணுங்க. இப்போ கேளுங்க, அப்படியே நீ கணவனா இருந்தாலும் இந்த பிறவியில மட்டும்தான் நீ கணவனா பார்த்துக்க முடியும். எத்தனை பிறவிக்கு வந்து நீ எனக்கு கணவனா இருந்திருப்ப? எத்தனை பிறவிக்கு நீ எனக்கு மனைவியா இருந்திருப்ப? ஆனா மனைவி அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாவே கேளுங்க. சரிங்களா? இருந்திருக்க மாட்டாங்க. இது ஒரு பிறவிதான். இதுக்கு முன்னாடி அவங்க நமக்கு எதிரியா கூட இருந்திருக்கலாம். கரெக்டு தானே? அடுத்தது, அப்போ இதுக்கு முன்னாடி எத்தனையோ ஆத்மாக்களுக்கு வந்து திருமணம் பண்ணியிருக்கு, எத்தனையோ ஆத்மாக்களை திருமணம் பண்ணியிருக்கு, எத்தனையோ பிறவிகள் எடுத்து. ஸோ உன் மேல போய் நான் ஏன் பற்று வைக்கணும்? யோசிங்க. ஜஸ்ட் ஒரு சோல் அப்படின்னு மைண்ட்ல நல்லா ஃபிக்ஸ் பண்ணுங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லான பாயிண்ட்டு. ஜஸ்ட் இந்த ஒரு பர்த்துக்கு தான். எத்தனை பர்த்து நீ என்னை பார்த்துக்க முடியும்? வேற வேற ஆத்மாக்களை தான் நீ கல்யாணம் பண்ணியிருப்ப. அப்போ நீ எனக்கு எப்படி, அப்போ உண்மையாவே இருக்க நீ எனக்கு? என்னதான் அவங்க டைலாக் சொன்னாலும் எனக்கு உன்னதான் பிடிக்கும். எத்தனை நாளைக்கு? நாளைக்கு அவங்க நாளைக்கு வந்து இந்த சரீரத்தை விட்டு பிரியிறோம் அப்படின்னா அந்த ஆத்மா வேற யாரையும் தேடாம இருக்க போறாங்களா? அப்படியே தேடாம இருந்தாலும் எத்தனை பிறவிக்கு? அடுத்த பிறவி அந்த ஆத்மாக்கள் எல்லாம் மறந்துடும். இப்போ கணவன் நினைக்கிற நமக்கு எல்லாம் மறந்துடும். எத்தனை பிறவி நம்ம அந்த உடலுக்கு வந்து ஒய்ஃபுங்கிற ஒரு ரோலை நடிக்க போறோம்? இல்லை இல்லையா? அப்போ உண்மையாவே நமக்கு கணவனா உண்மையா இருக்கிறது சிவ தந்தை மட்டும்தான், சிவ காதலன் மட்டும்தான். இந்த எண்ணத்தை ஆழமா பதிய வை. இது மிகப்பெரிய உண்மை. அதனால இது ரொம்ப பவர்ஃபுல்லான லைன் கூட. இப்போ கேட்கறதுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் சேடாக இருக்கு. ஏன்னா பற்று இருக்கு அப்படின்னா கொஞ்சம் சேடாக தான் இருக்கும். ச்சே ஆமா இல்லை அப்படின்னு தோணும். பட் ரியலைஸ் ஆகுது அப்படின்னு அர்த்தம். ரொம்ப நல்லது நினச்சிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சிவன் யாருன்னு நமக்கு தெரியும், பார்வதி யாருன்னு தெரியும். பார்வதி யாரு? ஆத்ம உணர்வை தெரிஞ்சுக்கிட்டு ஆஹ் பெண்களை தான் வந்து தலைமை தாங்குற பொறுப்புல அப்பா வச்சிருக்காங்க இல்லையா? அப்போ பார்வதி யாருன்னு நமக்கு தெரியும். நாம தான் உலக ஆத்மாக்களுக்கு சேவை பண்றோம். ஆஹ் வாய் வாய் ஞானம் சொல்றது மூலியமா, ஆத்ம உணர்வு மனசா சேவை மூலியமா, கர்மானா சேவை பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். பரமாத்மா நம்மளை பார்த்துக்கிறாரு. பார்வதி தேவியே நாம தான், கரெக்டா? அப்போ நடுவுல இருக்கிற அந்த ஆத்மா யாரு? கணவன் அப்படின்ற பொசிஷன் மத்தவங்கலாம் கொடுத்தாங்க அப்படின்னா கணவன் ஆயிடுவாங்களா? எல்லாரும் கலியுக ஆத்மாக்களை பொறுத்த வரைக்கும் அது கணவன், அவ்வளவுதான். நம்மளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஆத்மா, சகோதர ஆத்மா, அதோட ரோல் கடைசியில நடிக்க வந்திருக்கு, அவ்வளவுதான். அப் அந்த ஆத்மாவையும் நம்ம கணவனா பாக்குறோம் அப்படின்னா, பொய்ய உண்மை பொய்ய உண்மை நினைச்சிட்டு கணவன் தான் அப்படின்னு பாக்குறோம் அப்படின்னா, இறைவனுக்கு இறைவன் தான் உண்மையான கணவன். அப்ப அவர் யாரு? கள்ளக்காதலன். இதான் உண்மை. கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு வினோதமா இருக்கும். பட் நம்ம நினைக்கிறோம், அப்பாவே இது ஒரு முறையிலேயே சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இது வந்து நான் சொல்லலை, அப்பாவே சொல்லியிருக்காங்க. அப்ப அது யாரு? அந்த ஆத்மா யாரு அப்படின்னு. ஸோ இந்த தாட் எல்லாம் அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவர் ஆகுது ஞாபகம் வரணும். அப்படி ஞாபகம் வந்து யோகா பண்ணணும், அப்படி பேசணும் நம்ம. ஸோ அப்படி பேச பேச நமக்கு வந்து பற்று வந்து நீங்கும் அந்த ஆத்மா மேல, சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் புது பாயிண்ட்ஸ், புது விஷயங்களா இருக்கா? புரியுதுங்களா? இல்லை டவுட் இருக்கா? சாட்ல சொல்லுங்கப்பா. கடைசியா ஒரு முக்கியமான பாயிண்ட், என்னுடைய இந்த சங்கம யுக வாழ்க்கை, புனிதமான வாழ்க்கை, காம விகாரத்துல ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிறவி. ஆஹ் என்ன ஆ ஓகேப்பா, understand, no doubt. Okay, Om Shanti. அடுத்தது இந்த சங்கம யுக வாழ்க்கை ரொம்ப புனிதமான வாழ்க்கை. அந்த ஒரு புனிதமான வாழ்க்கையில நமக்கு அதாவது ஆத்மாக்களுக்கு மேரேஜுக்கு அப்புறம் தான் ஞானம் கிடைச்சது கிடைச்சது. ஆஹ் அப்படி இருந்தாலுமே அந்த பிறவியில என்னுடைய தூய்மை, என்னோட பிரம்மச்சரிய சக்தி, இன்னும் தெளிவா சொல்ல போனா என்னோட தூய்மையை இழக்க செஞ்சது யாரு? அப்பாவோட ஞானத்துக்கு எதிர்க்க என்னை இருக்க செஞ்சது இந்த ஆத்மா தான். ஓகேங்களா? இதுக்கு மேல எனக்கு இது மேல எனக்கு எவ்வளவு பற்று இருக்கலாம்? அது டிராமாவின் படி அது செஞ்சிருச்சு, அவ்வளோதான். எனக்கு எல்லாமே அவ்வளோ பாசிட்டிவா எனக்கு ஒன்றும் நான் ஒன்றும் அடையலை அந்த அளவுக்கு. டிராமா படி அந்த ஆத்மா கொடுக்கணும், அப்பா கொடுக்க சொல்லியிருக்காங்க, அது அதெல்லாம் எனக்கு செய்யுது, அவ்வளோதான். ஸோ முக்கியமான பாயிண்ட் இது.
தூய்மையை இழக்க வச்ச ஒரு ஆத்மா கிட்ட போயிட்டு நான் ஏன் அவ்வளோ பற்று வைக்கணும்? இதெல்லாம் யோசிச்சதுக்கப்புறம் அந்த ஆத்மா மேலே நமக்கு வெறுப்பு வந்துடும். வெறுப்பு வந்துட்டோன்னே போய் கோவத்துல கத்துறது, வெறுப்பா நடந்துக்கிறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. வெறுப்பு அப்படின்னா வைராக்கியம் வந்துடும். உலகத்துல இருக்கிற ஆத்மாக்கள் அந்த வெறுப்பு, அந்த கோபம்லாம் நமக்கு வரக்கூடாது. இப்படிலாம் யோசிக்கும் பொழுது ஆத்ம உணர்வுல உட்காந்து ஒன் ஹவர் உட்காந்து யோசிங்கப்பா. அப்பதான் வந்து கரெக்டாக எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்றது அப்பா சக்தி கொடுப்பாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான செஷன் இன்னைக்கு. இதெல்லாம் யோசிச்சா சும்மா அரைகுறையா யோசிச்சோன்னு வைங்களேன், அந்த ஆத்மா ஏதாவது பேச நம்ம சிரிப்பு சிரிப்பு கோவப்படுவோம். ஸோ அதெல்லாம் இருக்கக்கூடாதுப்பா, அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது, தப்பு அப்பா சொல்லியிருக்காங்க. எப்படி ரியாக்ட் பண்ணணும் இதெல்லாம் நம்ம யோசிச்சதுக்கப்புறம் பற்று நீங்குது அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுப்போம் அப்படின்னா, அந்த ஆத்மா ஏதாவது ஒரு பெரிய ஏதாவது ஒரு விஷயம் செய்யும்போது சரி இவ்வளோதானா அப்படின்னு தோணும். அந்த ஆத்மா அதை திட்டுது அப்படின்னா ஃபீல் பண்ண மாட்டோம். இவ்வளோதானே, சரி ஓகே அப்படின்னு தோணும். சரிங்களா? அடுத்தது குழந்தைகள். குழந்தை ஆத்மா ரொம்ப முக்கியம். இப்போ இருக்க குழந்தைகள் எந்த குழந்தையும் சேட்டை பண்ணாமல் இருக்கவே இருக்காது. அந்த ஆத்மாவோட, ஏன்னா சக்தி கம்மியாக இருக்குது. ஸோ அதான் ரியாலிட்டி, நம்ம ஒன்றும் பண்ண முடியாத ட்ராமா. அப்போது சேட்டை பண்ணுது அப்படின்னா நம்ம பணிவிடை செய்வோம். ஸோ பணிவிடை செய்கிறோம் அப்படின்னா நம்ம யார்? பணிவிடை செய்கிறாங்க அப்படின்னா அவங்க யார்? வாழ்க்கையில் சர்வெண்ட் இல்லைங்களா? சர்வெண்ட்டு. நம்ம அவங்களுக்கு சர்வெண்ட்டாக வேலை பார்க்குறோம், அவ்வளோதான். நம்மளை சர்வெண்ட்டாக ஆக்குற ஒரு ஆத்மா கிட்ட நமக்கு பற்று இருக்கணுமா? இருக்கக்கூடாது. நம்மளோட சங்கம் யுக கடைசி வருஷம், கடைசி கொஞ்ச நாட்கள் புருஷார்த்தம் பண்ணுறதுக்கான டைமை அந்த ஆத்மாவுக்கு செலவு பண்ணுறோம். அப்போது இது நமக்கு நஷ்டம்தான், கரெக்டாக? அப்போ அந்த ஆத்மா மேலே எதுக்கு பற்று? அந்த டைம் கனெக்ட் பண்ணிடலாமே அப்பாவை அப்படின்னு தோணணும். கர்மா யோகா தான் கர்மா யோகா. கர்மா பண்ணிட்டு இருக்கும்போதும் யோகா வரும் அப்படின்னா இந்த தாட்ஸ் எல்லாம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஆத்மா உணர்வு வந்துடும். இதுதான் யதார்த்தமாக நினைவு பண்ணுறது. யதார்த்தமாக உண்மைகளை தெரிஞ்சுக்கும் பொழுது ஆத்ம உணர்வு கர்மா செய்யும் பொழுதும் வரும். என்னோட பேர குழந்தைக்கு வந்து நான் இதை செய்கிறேன், என்னோட குழந்தைக்கு நான் செய்கிறேன், என்னுடைய அப்படின்ற வார்த்தையே தப்பு மனிதர்களில் முக்கியமாக வரும் பொழுது. அது யாருடையது? அது அப்பாவுடையது. இது நமக்கு ஆல்ரெடி தெரியும். பட் டீப்பாக நமக்கு வந்து இதை யோசிக்க மாட்டோம். அப்பாவோடது ஆமாம் தெரியும், ஆனாலும் அந்த வேலையை செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப ஈடுபாடோட என்னோட குழந்தைக்கு நான் பண்ணுறேன், என்னோட பேர குழந்தைக்கு பண்ணுறேன் அப்படிங்கிற தாட் வந்துடுச்சு அப்படின்னா அப்பாவுக்கு துரோகம் பண்ணுறோம். அப்பாவுக்கு இல்லை, அந்த டைம் அவர் அப்பாவாக இருக்க மாட்டார், பாஸாக இருப்பார். அவர் பாஸ், நம்ம வந்து சர்வெண்ட்டுன்னு நினச்சிக்கோங்க. அப்பாவை எல்லாரும் எல்லா ரிலேஷன்ஷிப்லையும் எதுக்கு சொல்கிறாங்க? இதுக்காக தான். உண்மைதான், அது பொய் கிடையாது. எல்லா ரிலேஷன்ஷிப்லேயும் உண்மையாக சிவ பரமாத்மா தான் இருப்பார். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, சரிங்களா? அப்போது அந்த டைம் அவர் வந்து பாஸாக நம்ம வந்து பார்ப்பாரு. பாஸாக பார்க்கும் பொழுது சர்வெண்ட்டை நம்ம என்ன பண்ணுறோம்? சர்வெண்ட் மாதிரி நடந்துக்கிறோமா, இல்லை உட்காந்துட்டு அதிகாரம் பண்ணுறோமா? குழந்தைகளை அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க ஏன்? ஆ அப்பாவோட பொருள். அவ இப்போ ஒருத்தங்க கார் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்கள கேட்காம ஸ்க்ராட்சு போட்டால் கூட அவ்வளோ கோவம் வருது, தொட்டுட்டா கூட அவ்வளோ கோவம் வருது. அப்போது அப்பாவுக்கு எவ்வளோ கோவம் வரும் இல்லையா? நீ பண்ணுறது அப்பாவுக்கு கோவம் வராது, ஆனால் அது எவ்வளோ தப்பு அப்படின்னு அப்பாவுக்கு நம்ம மேலே ஒரு பேட் இம்ப்ரெஷன் வந்துடும். அது நம்ம வரவிடக்கூடாது, கரெக்டாக? அதனால பெட்டர் என்ன பண்ணணும், டெய்லி ஒன் ஹவர் சூட்சும வதனத்துக்கு போயிட்டு அந்த ரெண்டு ஆத்மாக்களையும் அந்த ஒளி உடல், எல்லாருக்குமே சூட்சும வதனத்துலேயும் ஒரு ஒளி உடல் இப்பயும் இருக்கும்பா. நம்ம இங்கே பரிசுத்தமாக ஆக அந்த உடலும் பழைய பரிசுத்தமாகிட்டே இருக்கும். ஸோ அப்பா நம்மளை வந்து செலக்ட் பண்ணாங்க இல்லையா, நீங்கள்லாம் வந்து பரமாத்மாவின் குழந்தைகள் ஆகணும், உங்களுக்கு ஞானம் கிடைச்சி இந்த டைம் உங்களுக்கு ஞானம் கிடைக்கணும் அப்படின்னு டச் பண்ணது வந்து இந்த ஒளி உடலை பார்த்து தான். உனக்கு இந்த அளவு ஓகே கர்ம கணக்கு இப்படி இருக்கா, இப்படி இருந்தால் நீ இப்ப புரிஞ்சுப்ப அப்படின்னு பேக்ரவுண்டில் பயங்கரமான வேலை நடக்குது நமக்கு தெரியாம, சரிங்களா? ஸோ அந்த பயங்கரமான வேலைகள் வந்து ஸோ லேட்டாக ஜாயின் பண்ண ஆத்மா இல்லை, நான் ரெக்கார்டிங் போடுறேன்ப்பா, அதை கேளுங்க, ரொம்ப முக்கியமான செஷன் இது, சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், அப்பாவுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. ஐயோ நான் தொடவே மாட்டேன்ப்பா, என் அந்த ஆத்மா என் அப்பாவோட இது சும்மா எடுத்து அந்த குழந்தை சின்ன குழந்தையா இருக்கிறப்ப அதை கொஞ்சம்னு தோணும், அதுவுமே பற்று தான். ஐயோ அப்பாவை கேட்காம பண்ணக்கூடாது அப்படின்னு தோணணும், கண்டிப்பாக தோணணும். சரி, நான் சொல்கிறது ஈஸி. எனக்குமே இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசினேன்னா சொல்கிறது ஈஸி. இப்போ டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுதான் முக்கியம். ஸோ மீட்டிங் டென் மினிட்ஸில் முடிஞ்சிடும். அடுத்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து பற்றை நீக்கிறதுக்கு யோகா பண்ணலாம்ப்பா. கட்டானா ரீஜாயின் பண்ணுங்க, சரிங்களா? ஒரு ஒன் ஹவர் அட்லீஸ்ட், இல்லைன்னா மார்னிங் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ், நைட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ். அப்புறம் லைஃப்பில் ஒரு நாளும் எப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னா கணவனை பார்க்கும்போது இந்த மாதிரி தாட்ஸ் வரும், நான் சொன்ன மாதிரி இல்லையா? அப்படி தாட் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ரொம்ப ரியாக்ட் பண்ண மாட்டீங்க.
எதுக்குமே ரொம்ப ரியாக்ஷனே இருக்காது. கேட்டதுக்கு பதில் அந்த மாதிரி இருக்கும். மனசுலேயுமே அந்த மாதிரி எண்ணங்கள் தோணாது. இப்போ வந்து பிகேஸ்க்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, வெளியில ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ரியாக்ட் பண்ணால் தெரிஞ்சிடும் இல்லையா? ஸோ நான் பிகே அப்படி தான் இருக்கணும், மற்றவங்க எதாவது நினைப்பாங்க அப்படிங்கிறதுனால ரியாக்ட் பண்ண மாட்டோம், முகத்தில் காட்ட மாட்டாங்க. ஆனால் மனசுக்குள்ள அந்த தாட் ஓடும். அதை தான் மாற்றணும். அப்படி இல்லைங்க சிஸ்டர், நான் ரொம்ப ரியாக்ட் பண்ணுற டைப்பு, ரொம்ப ஃபன்னாக பேசுகிற டைப்பு தான், அப்படி இருக்கிற ஆத்மாக்கள் ரியாக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? அப்போ நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் இந்த இந்த பற்று உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு. அப்போ அதுக்கான ஹோம்ஒர்க் பண்ணணும். சரிங்களா? இப்போ நான் சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணோன்னா நம்ம டெய்லி இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது வந்துடும். இதை நான் ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன்ப்பா. முடிஞ்ச வரை என்னால் இவ்வளோ நாள் எவ்வளோ நாள் பண்ண முடிஞ்சதோ அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். அப்புறம் கணவன் குழந்தை ஆத்மா அப்படிங்கிறது வந்து யோகா உட்காந்து யோகா பண்ணிட்டு இந்த இந்த விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறதுப்பா. ஸோ பவர்ஃபுல்லான செஷன் தான் அது. சும்மா தேகாபிமானத்தில் அப்படியே சொல்கிறது இல்லை. அதனால நீங்கள் நம்பி இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். அப்பாவோட ஞானம். ஓகேவா? இப்போ அடுத்த செஷனில் நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு. தனியாக மெசேஜ் பண்ணணுன்னாலும் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி எனக்கு இவங்க மேலே ரொம்ப அட்டென்ஷன் போகுது, இவங்ககிட்ட அதிகமாக ஷேர் பண்ணணும் பேசணும் அப்படின்னு தோணுது, அதை அது அலௌகிகமாக இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன், இரும்பு சங்கிலியை விட்டுட்டு தங்க சங்கிலியை போய் பிடிச்சி மாட்டிக்க கூடாது. சரிங்களா? ஆ ஓகேங்கப்பா. டவுட்ஸ்னால் கால் பண்ணுங்கள், இல்லை எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். Because எல்லா டைமும் என்னால் கால் எடுக்க முடியாதுப்பா. அதனால் வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள். ஸோ அதுக்கேற்ற பாயிண்ட்ஸ், அதுக்கேற்ற விஷயம் உண்மையாகவே லைஃப்பில் ஒவ்வொரு நாளும் எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் சேவாக்கு வீடியோ போடுவோம், ஃபோட்டோ போடுவோம், முரளி பாயிண்ட் படி முரளி படிப்போம், பண்ணுவோம். வெளி தோற்றத்தில் ஒரு பிகேவாக இருந்துப்போம். ஆழ் மனசில் என்னவா இருக்கும் அதுதான் முக்கியம். வெளி தோற்றத்தில் என்ன வேணால் சொல்லலாம், சேவாதாரின்னு சொல்லலாம், சூப்பர்னு சொல்லலாம். உள்ள மனசில் அப்படி இருக்குமா அது முக்கியம். வெளி தோற்றத்தில் திட்டலாம், சாதாரணமாக தெரியலாம், பிகேன்ற மாதிரி கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனாலும் உள் மனசில் என்ன இருக்குது அது அப்பாவுக்கு தெரியும். சரிங்களா? ரொம்ப அற்புதமான செஷன். சொல்லும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து மீட்டிங் கட் ஆனாலும் கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேப்பா. ஓம் சாந்தி. Thank you. சாட்ஸில் சொல்லிருக்கிறது லக்னாக்கும். ஓகே, அதான் இப்போ நம்மளை யாரும் யார் திட்டினாலும் ஓகே, என்ன பண்ணாலும் ஓகே, உள் ஆழ் மனசில் இருக்கிற அந்த உண்மை அதுக்கேற்ற மார்க்கு தான் அப்பா போடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு வந்து பதவியும் கொடுப்பாங்க அப்பா. யோக சக்தியும் வச்சுக்கோங்கப்பா. அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு பதவி, வாழ்க்கை எல்லாமே சொர்க்கத்தில். உண்மையாகவே சொல்ல போனால் இப்போ வாழலைன்னா எப்பயுமே வாழ மாட்டோம். இப்போ வாழலை, இப்போ இப்போ கஷ்டம் வந்தால் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கஷ்டம் வந்தால் அப்பாவோட ஹெல்ப் அதிகமாக கிடைக்கும். அந்த ஆனந்த கண்ணீரை வந்து சொல்ல முடியாத வார்த்தையால். அப்பா பண்ணுற ஒரு ஹெல்ப்பு, ப்ரொடெக்ஷனு அதெல்லாம் அளவு கடந்த மடங்கு இருக்கும். ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ரொம்ப லக்கி உண்மையாகவே. நம்ம பிரச்சனை இல்லை அப்படின்னா அவங்களும் வேறு விதத்தில் லக்கி, சரிங்களா? ஸோ இப்போ வந்து பட்டை நீக்கிறதுக்கு இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுட்டு அப்பா கிட்ட பேசுங்க. மனசு விட்டு பேசணும். இப்போ பேசுறதுக்கு இப்போ இப்போ தான் அதை அனுபவிக்கிறதுக்கான டைம். அதுவும் இது ரொம்ப நல்ல டைம் கூட, சரிங்களா? இப்போ யோகா பண்ணலாம்.